பெறுவதற்கு மிகவும் அரிதான மனித தேகத்தை பெற்ற நம்மவர்களுக்கு வந்தனம். இன்னைக்கு நம்ம என்ன டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு தத்துவங்கள். ஸோ தொண்ணூத்தாறு தத்துவங்கள்னா என்ன அப்படிங்கிறதா நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த தொண்ணூத்தாறு தத்துவங்களை வந்து ஒரு ஒருத்தங்க ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நம்ம இன்னைக்கு vallalar இந்த தொண்ணூத்தாறு தத்துவங்களை பற்றி என்ன சொன்னார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த தொண்ணூத்தாறு தத்துவங்களை பற்றி திருமூலர் என்ன சொன்னார் அப்படிங்கிறதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. முப்பதும் முப்பது முப்பத்தாறு வரும் செப்ப மதிலிடை கூட்டில் வாழ்பவர் செப்ப மதிலிடை கூடு சிதைந்த பின் ஒக்க அனைவரும் ஓட்டெடுத்தாரே. இந்த திருமந்திர பாடலோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா முப்பது ப்ளஸ் முப்பது ப்ளஸ் முப்பத்தாறு which is equal to தொண்ணூத்தாறு. சரிங்களா? இந்த தொண்ணூத்தாறு தத்துவங்கள் உடலில் செயல்படுகின்றனர் என்றும் உடல் சிதைந்த பின் உடலை விட்டு வெளியேறி விடுகின்றனர் என்றும் திருமந்திரம் கூறுகிறது. சரிங்களா? ஸோ திருமூலர் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் vallalar என்ன சொல்கிறாருன்னா திருமூலரே ஒரு தத்துவம் தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள், உங்களுக்கு அது புரியும். ஸோ இந்த தொண்ணூத்தாறு தத்துவங்களை வந்து ஒரு ஒருத்தங்க ஒரு ஒரு மாதிரி கேட்டகரைஸ் பண்ணுவாங்க. ஸோ இது ஒரு டைப் பாருங்கள். பூதம், தன்மாத்திரை, கண்மேந்திரியம், ஞானேந்திரியம், அந்தக்கரணம், வித்யா தத்துவம், சிவத்தத்துவம். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தாறு வரும். இது வந்து அகக்கருவிகள் முப்பத்தாறு, இதை தான் முப்பத்தாறு தத்துவங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மீதி இருக்கிற அறுபதையுமே வந்து பார்த்தீங்கன்னா புறக்கருவிகள். ஸோ இந்த முப்பத்தாறு ப்ளஸ் அறுபது இது ரெண்டும் சேர்ந்தா தொண்ணூத்தாறு. இதுதான் தொண்ணூத்தாறு தத்துவங்கள் அப்படின்னு ஒரு டைப்பில் கேட்டகரைஸ் பண்ணுவாங்க. டைப் டூ பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயுமே பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு தத்துவங்கள் உட்கருவிகளாகவும் அறுபது தத்துவங்கள் புறக்கருவிகளாகவும் தான் இருக்கும். ஆனால் அந்த டேர்ம்ஸ்லாம் கொஞ்சம் மாறும். இது வந்து இந்த சித்த மருத்துவத்தில் பயன்படுத்துகிறவங்க இதை வந்து இப்படி கேட்டகரைஸ் பண்ணுவாங்க. ஸோ இன்னொரு டைப் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேரை வச்சு அது மூலிமா ஒரு தொண்ணூத்தாறு தத்துவங்களை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ இது ஒரு டைப்புங்க. அதே மாதிரி டைப் ஃபோர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிவ தத்துவம் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து ஃபஸ்ட்டாக எடுத்துப்பாங்க. ஸோ சிவ தத்துவம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாதம் அதாவது சிவம், விந்து சக்தி, அப்புறம் சதாக்கியம், ஈஸ்வரம், சுத்தவித்தை, இந்த அஞ்சையும் வச்சு கேட்டகரைஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து நாதத்தை ஃபஸ்ட்டு தத்துவமாகவும், விந்துவை ரெண்டாவது தத்துவமாகவும், சதாக்கியத்தை மூணாவதாகவும், ஈஸ்வரத்தை நாலாவதாகவும், சுத்தவித்தையை அஞ்சாவதாகவும் கேட்டகரைஸ் பண்ணுவாங்க. இது ஒரு டைப்புங்க. இப்போது உங்களுக்கே ஒரு கன்ஃபியூஷன் ஆயிருக்குல்லங்க, என்னது இது, எல் ஒரு ஒருத்தங்க ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க, அப்போ உண்மை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? ஸோ அந்த உண்மையை வந்து நம்ம ராமலிங்க அண்ணா சொல்கிறாரு. அதை எப்படி சொல்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். vallalar சொல்கிற இந்த தொண்ணூத்தாறு தத்துவங்கள் வந்து முச்சுடரை அடிப்படையாக கொண்டதுங்க. ஸோ இந்த முச்சுடரை பற்றி arutperumjothi அகவலில் வந்து சில பாடல்கள் இருக்குது. அந்த பாடல்கள் படிக்கிறேன். முச்சுடர்களும் ஒளி முயங்குற அளித்தருள் அச்சுடராம் சபை arutperumjothi, ஓங்கிய அன்னம் ஒளிபெற முச்சுடர் ஆங்கிடை வகுத்த arutperumjothi, முச்சுடராதியால் எச்சக உயிரையும் அச்சர காத்தருள் arutperumjothi அப்படின்னு முச்சுடரை பற்றி vallalar arutperumjothi அகவலில் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இந்த முச்சுடர் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது ஒன்றும் இல்லைங்க, சூரியன், சந்திரன், அக்னி. ஸோ இதுதான் வந்து முச்சுடர். ஸோ vallalar கூறுகின்ற அந்த தொண்ணூத்தாறு தத்துவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முச்சுடரை அடிப்படையாக கொண்டது. சரிங்களா? வாங்க அது என்னன்னு பார்ப்போம். இந்த முச்சுடரை வந்து vallalar வந்து கலைகளாக பிரிக்கிறார். அதாவது சூரியக்கலை, சந்திரக்கலை, அக்னிக்கலை அப்படின்னு மூணாக பிரிக்கிறாருங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் அவர் வந்து இந்த தொண்ணூத்தாறு தத்துவங்களை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஸோ அந்த கலைகள்லாம் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். vallalar என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுக்கு கலை பதினாறுங்களாம், அதில் வந்து சந்திரனுக்கு கலை நாலு போயிடுமா. ஸோ அந்த நாலு போக மீதி இருப்பு கலை எவ்வளோ இருக்கும் அப்படின்னா பன்னெண்டு. அப்போனா சூரியனுக்கு கலை எவ்வளோ? பன்னெண்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு கலை பதினாறு, அதில் வந்து தாரகைகளுக்கு கலை நாலு போயிடுமா. போயிடுச்சுன்னா இருப்பு கலை வந்து பன்னெண்டு இருக்கும். அதுக்கப்புறம் சூரியன் கொடுத்த நாலு கலையும் சேர்த்தோம்னா எவ்வளோ வரும்னா பதினாறு. அப்போனா சந்திரனுக்கு கலை பதினாறு. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா தாரகை கலை ஒன்று இருக்கா, அது வந்து நாலு. ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா எவ்வளோ வரும்னா முப்பத்தி ரெண்டு வரும். அதே மாதிரி அக்னிக்கு கலை வந்து அறுபத்தி நாலு. ஸோ இந்த முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் அறுபத்தி நாலு இதில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தொண்ணூத்தாறு வந்துடும். ஸோ இதுதான் வந்து தொண்ணூத்தாறு தத்துவங்கள். மேற்படி தொண்ணூற்றாறு கலையை தொண்ணூற்றாறு தத்துவமாய் பிண்ட வடிவாயிற்று அப்படின்னு vallalar சொல்கிறாருங்க. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு கலை பன்னெண்டு, சந்திரனுக்கு கலை பதினாறு, தாரகைகளுக்கு கலை நாலு, அதுக்கப்புறம் அக்னிக்கு கலை அறுபத்தி நாலு. ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணால் எவ்வளோ வரும்னா தொண்ணூற்றி ஆறு வரும். இந்த தொண்ணூற்றி ஆறு கலையை தான் வந்து தொண்ணூத்தாறு தத்துவமாக சொல்கிறாங்க அப்படின்னு vallalar சொல்கிறாரு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா இந்த சூரிய சந்திர கலைகளில் உள்ள தத்துவங்கள் என்ன, அக்னி கலையில் உள்ள தத்துவங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அக்னி கலையோட ஸ்டார்ட் பண்ணலாங்க. அக்னி கலையில் எவ்வளோ கலைகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு இருக்குது. ஸோ இந்த அறுபத்தி நாலு தான் வந்து அறுபத்தி நாலு தத்துவங்கள். இந்த அக்னி கலையில் உள்ள அறுபத்தி நாலு குணங்களை தான் வந்து சைவ சமயத்தில் வந்து அறுபத்தி நாலு திருவிளையாடல்களாக கூறியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்கிறாருன்னா, இதை தான் வந்து அறுபத்தி மூணு நாயன்மார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத vallalar சொல்கிறாருங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எதை பற்றி பார்க்கலான்னா இந்த சைவத்தில் சொன்ன அறுபத்தி நாலு திருவிளையாடல்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போங்க. ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு திருவிளையாடல் எதில் ஸ்டார்ட் ஆகுதுன்னா இந்திரன் பழி தீர்த்த படலம், வெள்ளை யானை சாபம் தீர்த்த படலம் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகி வன்னியும் கிணறும் இலங்கமும் அழைத்த படலம் அப்படிங்கிறது வரைக்கும் முடியுதுங்க. ஸோ இதுதான் வந்து ஒன்றுலேருந்து அறுபத்தி நாலு படலங்களுங்க. இந்த அறுபத்தி நாலு திருவிளையாடலில் வந்து ரொம்ப ஃபேமஸானது என்னன்னு பார்த்தீங்கன்னா பரி நரியாக்கிய படலம். அதாவது மாணிக்க வாசகரோட ஸ்டோரி வருது பார்த்தீங்களா, அதுதான் இதுங்க. ஸோ இந்த பரி நரியாக்கிய படலம் அதில் ஒரு ஷார்ட் இன்ட்ரோ பார்த்தீங்க அப்படின்னா திருவாசகத்தை எழுதுனதாக சொல்கிறாங்கல்ல மாணிக்க வாசகர், அவரோட ஸ்டோரி இதில் தான் வருங்க. மாணிக்க வாசகரை அரசன் குதிரைகள் வாங்குவதற்கு பொருள் தந்து அனுப்பினார். ஆனால் மாணிக்க வாசகர் அப்பொருளை இறைவனுக்காக செலவிட்டார். இறைவன் குதிரைகள் வருமென கூறியமையால் அரசரிடம் அவ்வாறே கூறிவிட்டார். ஆனால் நாட்களானாலும் குதிரைகள் வரவில்லை. எனவே அரசன் மாணிக்க வாசகரை சிறையில் அடைத்தார். இறைவன் நரிகளை குதிரைகளாக்கி மன்னனிடம் தந்தான். மன்னன் அக்குதிரைகளை தன்னுடைய குதிரைகள் இருக்கும் இடத்தில் கட்டி வைக்க ஏற்பாடு செய்து மாணிக்க வாசகரை விடுவித்தார். ஆனால் இரவில் குதிரைகளெல்லாம் நரிகளாக மாறி மன்னனிடம் இருந்த அனைத்து குதிரைகளையும் கொன்று தப்பி ஓடின. இதை கொஞ்சம் நல்லா அனலைஸ் பண்ணி பாருங்க. இறைவன் கொடுத்த நரிகள் வந்து குதிரைகளை வந்து கொன்றுடுச்சான். இங்கே ஜீவகாருண்யம் இல்லை, ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை இல்லை. அது எங்கே போச்சுன்னு தெரியல. ஸோ இதுதாங்க வந்து மாணிக்க வாசகரோட ஷார்ட் இன்ட்ரோ. சரி, மாணிக்க வாசகரை பற்றி vallalar என்ன சொல்கிறாருன்னு பாருங்க. மாணிக்கவாச சுவாமிகள் முதலிய மகான்களின் சரித்திரமும் தத்துவ சித்தே. மேற்குறித்தவர்கள் பேரால் ஒவ்வொரு மகான்கள் சாத்திரங்களையும் தேவாரம் திருவாசகங்கள் முதலியவைகளையும் அமைத்து இவற்றிற்கு இடமாக ஆலயங்கள் அமைத்து மேற்படி சித்திக்கு உரிய தத்துவ தத்விகளில் பெயரை கர்த்தாவாக்கி அந்த சித்தி முடியும் காலம் தினம் கருவி முதலியவைகளை மேற்படி ஆலயங்களுக்கு விசேஷ காலமாக்கி வழக்கத்தில் வருவித்தார்கள். நாம் மேற்படி தத்துவங்களை அனுஷ்டித்தால் அவ்விதமாக கூடும் அப்படின்னு சொல்றாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆலயங்களுக்கு வந்து விசேஷ காலம் அப்படின்னு சொல்கிறாருல, இந்த கும்பாபிஷேகம் எல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அதாவது ஒரு சர்டைன் இயர்ஸ் முடிஞ்சிச்சு அப்படின்னா மறுபடியும் கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. ஸோ அதை தான் சொல்கிறாரு. இன்னொரு இடத்துலையுமே வந்து மாணிக்க வாசகரை பற்றி சொல்கிறாரு. அது என்னன்னு படிக்கிறேன். மாணிக்கவாச சுவாமிகளும் அறுபத்தி மூணு நாயன்மார்களும் மனிதர் அல்லர், தத்துவங்கள். தேவாரம் திருவாசகம் முதலியவைகள் மேற்குறித்தவர்கள் பாடினவல்ல. சித்தர்கள் சில சித்துக்களை குறித்து கற்பனையாக செய்த சரித்திரம். அதற்கு மேற்கோள் வேண்டுவதின் பொருட்டு சில பாடலும் செய்து புராணத்தில் மேற்குறித்தபடி பெயரிட்டு அவர்கள் செய்ததாக பிரசயம் செய்ததை தவிர உண்மை அல்ல. இவற்றுக்குரிய தாத்பரியங்களும் உண்மைகளும் சுத்த சன்மார்க்கத்தில் பகிரங்கமாய் இனி வெளிப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஸோ இந்த மாணிக்க வாசகர் அப்படிங்கிற ஒரு தத்துவம் பார்த்தீங்க அப்படின்னா அக்னி கலையில ஒரு கலைதான். ஓகேங்களா? vallalar சொல்லியிருப்பார் பார்த்தீங்களா, வான் கலந்த மாணிக்க வாசகா அப்படின்னு சொல்லியிருப்பார் பார்த்தீங்களா? ஸோ அந்த வான் கலந்த அந்த ஒரு தத்துவத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் வந்து இந்த மாணிக்க வாசகர் அப்படின்னு. ஆனால் மாணிக்க வாசகர் வந்து ஒரு மனிதர் இல்லை, சித்தர்கள் வந்து கற்பனையாக அந்த பேரை வச்சு இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் அவர் தெளிவாகவே சொல்லிட்டார். அதே மாதிரி திருவாசகத்தை எழுதுனது மாணிக்க வாசகர் கிடையாது, அதுவுமே வந்து சித்தர்கள் பண்ண வேலை தான் அப்படிங்கிறதையும் தெளிவாகவே சொல்லிட்டாரு. ஸோ இதோட கன்க்ளூஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மாணிக்க வாசகர் வந்து தொண்ணூத்தாறு தத்துவத்தில் ஒரு தத்துவம். ஓகேங்களா? அது வந்து அக்னி கலையில் வருது. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அக்னி கலைக்கு வந்து இன்னொரு எக்ஸாம்பிள் காட்டுறாரு. அது என்னன்னா அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களும் ப்ளஸ் ஒன்று அதீதம், அதாவது அறுபத்தி நாலு அக்னி கலைகளை குறிப்பிட்றாரு. இந்த அதீதம் அப்படின்னா என்னன்னா ஆன்ம அறிவு முதலியன இன்றி மலத்தால் மறைக்கப்பட்டு தொழிற்பாடின்றி கிடக்கும் நிலை அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஆன்ம அறிவு வந்து சிறிதும் இல்லாமல் இருட்டுக்குள்ளே இருக்கிற ஆன்மாவத்தை தான் வந்து அதீதம் அப்படின்னு குறிப்பிட்றாங்க. ஸோ யார் அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிபத்தரில் ஸ்டார்ட் ஆகி விறன்மிண்ட நாயனாரில் முடியுது. சரிங்களா? ஸோ இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களில் தான் திருமூலருமே வராரு. ஓகேங்களா? அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ vallalar வந்து இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள் பற்றி என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். பெரிய புராணத்தில் குறித்த அறுபத்தி மூணு நாயன்மார்களும் மற்ற நாயன்மார்களும் தத்துவங்களே ஒழிய வேறில்லை.
அதை அதை விசாரித்து அனுஷ்டித்தால் அது அது ஒவ்வொரு சித்தியை கொடுக்கும். மாணிக்கவாசக சுவாமிகளும் அறுபத்தி மூணு நாயன்மார்களும் மனிதர் அல்லர். ஓகே. சித்தர்கள் சில சித்துக்களை குறித்து கற்பனையாக செய்த சரித்திரம், அதற்கு மேற்கோள் வேண்டுவதின் பொருட்டு சில பாடலும் செய்து புராணத்தில் மேற்கூறித்தபடி பெயரிட்டு அவர்கள் செய்ததாக ஆல்ரெடி நம்ம இது சொன்னதுதான். சரிங்களா? ஸோ மாணிக்கவாசகர் எப்படி அவர் தத்துவம்னு சொன்னாரோ அதே மாதிரி தான் இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களுமே வந்து தத்துவம் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. ஸோ இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களில் தான் வந்து திருமூலருமே வராரு. ஸோ திருமூலருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தத்துவம் தான். அவர் எந்த தத்துவத்துக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா சதாசிவ தத்துவத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள், அவ்வளோதாங்க. ஸோ இதை நம்ம சமரைஸ் பண்ணி பார்த்தா என்ன தெரியுதுன்னா, vallalar என்ன சொல்கிறாருன்னு பாருங்க. இந்த மாணிக்கவாசகர், திருமூலர், இல்லை திருவாசகம், திருமந்திரம், இந்த நூல்கள் இவையர்கள் எல்லாமே வந்து ஒரு தத்துவம் தான். ஸோ இந்த தத்துவங்கள் எதில் வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அக்னி கலையில் வருதுங்க, அவ்வளோதான். vallalar வந்து பேருபதேசத்தில் கூட சொல்லியிருப்பார், இந்த சைவம் வைணவம் போன்ற சமயங்களெல்லாம் லட்சியம் வைக்க வேண்டாம்னு சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் விண்ணப்பங்கள் என்ன சொல்லியிருப்பாருன்னா, சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகளே இந்த சமயங்கள் மதங்கள் தான் அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பார். ஏன் அவர் அப்படி சொன்னார் அப்படின்னா, சமய நூல்களில் வந்து பிழை இருக்கிறதாக vallalar சொல்லியிருக்காரு. ஸோ அவர் என்ன சொன்னார்னு நான் படிக்கிறேன். சமய மத சாத்திரங்களில் அநேக இடத்தில் பிழைகள் இருக்கின்றனர். அதற்கு காரணம் அவற்றை இயற்றியவர்கள் மாயையின் சம்பந்தத்தை அடைந்திருந்தவர்கள். ஆகையால் முன்னுக்கு பின் மறைப்புண்டு தப்புக்கள் நேரிட்டிருக்கின்றன. மாயையை வென்ற சுத்த ஞானிகளால் அல்லது மற்றவர்களுக்கு பிழையற இயற்ற முடியாது. அந்த பிழைகள் சுத்த சன்மார்க்கம் விளங்குகின்ற காலத்தில் வெளிப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஏன் இந்த நூல்களை வந்து இயற்றினவர்களெல்லாம் மாயையில் இருந்தாங்க அப்படின்னு vallalar சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி போன வீடியோலேயே பார்த்தது தான், கடவுளர்கள் எந்தெந்த மாயையில் இருக்காங்க அப்படின்னு. ஸோ இந்த திருவாசகமாகட்டும் திருமந்திரமாகட்டும் இதெல்லாம் வந்து சிவம் பரசிவம் இவர்களை குறித்து பாடப்பட்ட நூல்கள் தான், கரெக்டுங்களா? ஸோ சிவம் ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம், அவர் சுத்த மாயையில் தான் இருக்கார். பரசிவம் அவர்கள் எந்த நிலையில் இருக்காங்கன்னா சர்வ மகா மாயா நிலையில தான் இருக்காங்க. அதுக்கு மேலே தான் குண்டலினி நிலை, பிரணவ நிலையெல்லாம் வருது. அதுக்கப்புறமா தான் மாய நிலை வந்து அக நீக்கப்படுது, சரிங்களா? ஸோ பரசிவம் வரைக்குமே வந்து சர்வ மகா மாயா நிலையில தான் இருக்காங்க. ஸோ அவர்கள் அவர்கள் சொன்ன கடவுளர்களே வந்து மாயையில தான் இருக்கும்போது அப்போ அவர் இயற்றியவர்களுமே வந்து கண்டிப்பாக மாயையில தான் இருப்பாங்க. ஸோ இதை தான் vallalar அப்படி சொல்லியிருக்காருங்க. ஸோ நம்ம இப்போ வந்து இந்த அக்னி கலையில் இருக்கிற இந்த அறுபத்தி நாலு தத்துவங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டோங்க. மீதி இருக்கிற முப்பத்தி ரெண்டு தத்துவங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரக்கலைங்க. ஸோ சந்திரக்கலையில் வந்து பன்னெண்டு கலைகள் இருக்குது. ஸோ இதை vallalar என்ன சொல்றாருன்னா, வைஷ்ணவ பரத்தில் துவாதச ஆழ்வார்களாக வழங்குகின்றன அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்த பன்னீர் ஆழ்வார்கள்னு நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, ஸோ இவர்கள் தான் வந்து இந்த சந்திரக்கலையில் இருக்கிற பன்னெண்டு தத்துவங்கள் அப்படிங்கிறத vallalar சொல்லியிருக்காரு. ஸோ அந்த பன்னீர் பன்னீர் ஆழ்வார்கள் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பொய்கை ஆழ்வாரில் ஆரம்பித்து திருமங்கை ஆழ்வார் வரைக்கும் வராங்க. ஸோ இவங்க தான் வந்து அந்த பன்னிரெண்டு தத்துவங்களுங்க. ஸோ இப்போ பேலன்ஸ் எவ்வளோ தத்துவங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபது தத்துவங்கள் இருக்குது. ஸோ அந்த இருபது தத்துவங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போங்க. ஸோ நம்ம வந்து அக்னிக்கலை பார்த்தாச்சு, சந்திரக்கலை பார்த்தாச்சு, சரிங்களா? ஸோ பேலன்ஸ் என்ன இருக்குன்னா சூரியக்கலையில் ஒரு பதினாறு தத்துவங்கள் இருக்குது, அப்புறம் தாரகை கலையில் ஒரு நாலு தத்துவங்கள் இருக்குது. ஸோ இதுதான் பேலன்ஸ் இந்த இருபது தத்துவங்கள், ஓகேங்களா? ஸோ vallalar என்ன சொல்கிறாருன்னா, இந்த பேலன்ஸ் இருக்கிற இந்த இருபது கலைகளை தான் வந்து சமயங்களில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அது என்னென்ன சமயங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா கௌமாரம், பாசுபதம், மகாவிரதம், சாத்தேயம், காணாபத்தியம், கபாலம், சௌரம், மகம் மதியம், பௌத்தம், கிறிஸ்துவம் அப்படின்னு ஒரு பத்து சமயங்களை சொல்கிறாரு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலாக ஒரு ஆறு சமயங்கள் வந்து கரண்ட்டாக ஆக்டிவாக இருக்குது. ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கௌமாரம், அதாவது இந்த murugan ஐ வழிபடுறது. ஸோ murugan ஐ தான் வந்து இந்த சித்தர்கள் எல்லாமே வழிபட்டிருந்தார்கள். அதுக்கப்புறமா சாத்தேயம், அதாவது சக்தி வழிபாடு, ஓம் சக்தி பராசக்தி இந்த இது. நெக்ஸ்ட்டு வந்து காணாபத்தியம், அது வந்து பார்த்திங்கன்னா விநாயகரை வழிபடுறது, ஓம் கணபதி பாபா மோரியா. ஸோ இது. நெக்ஸ்ட்டு வந்து சௌரம், இது வந்து சூரியனை வழிபடுறது. ஸோ இது வந்து நார்த் சைடு இதெல்லாம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பௌத்தம். ஸோ பௌத்தம்ங்கிறது ஒன்றும் இல்லை, புத்திசம். கிறிஸ்துவம்ங்கிறது கிறிஸ்டியானிட்டி. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கணபதி பற்றியும் சுப்பிரமணிய சுவாமிகளை பற்றியும் என்ன சொல்கிறாருன்னா, கணபதி சுப்பிரமணிய சுவாமிகளும் தத்துவங்களை தவிர வேறில்லை. ஸோ இவர்களுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தத்துவத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காருங்க. ஸோ vallalar என்ன சொல்கிறாருன்னா, இந்த பத்து சமயங்களில் தான் வந்து மீதி இருக்கிற அந்த இருபது கலைகள், அதாவது சூரியக்கலை பதினாறு, தாரிகை கலை நாலு, இது எல்லாமே வந்து இந்த பத்து சமயங்களில் தான் வரும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. இவற்றின் அனுபவங்களை குருமுகத்தில் அறிக அப்படின்னு கம்ப்ளீட் பண்ணிட்டாருங்க. ஓகேங்க, இப்போ நான் உங்களுக்கு ஒரு சம்மரைஸ் பண்ணுறேன். அக்னி கலையில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு கலைகள் இருக்குது. இதை தான் வந்து சைவத்தில் வந்து அறுபத்தி நாலு திருவிளையாடல்களாக காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் ப்ளஸ் ஒரு அதீதமாக காமிச்சிருக்காங்க. இதோட ரெஃபரன்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அக்னிக்கலையோடது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சந்திரக்கலை. ஸோ சந்திரக்கலை வந்து பன்னெண்டு வருது. இதை தான் வந்து பன்னெண்டு ஆழ்வார்களாக காமிச்சிருக்காங்க. மீதி கலைகள் இருபது, அதாவது சூரியக்கலை பதினாறு, தாரிகை கலை நாலு, மொத்தம் இருபது கலைகள். ஸோ இதை தான் வந்து மற்ற சமய மதங்களில் காமிச்சிருக்காங்க. இந்த மாதிரி மதங்கள்னா கௌமாரம், பாசுபதம், மகாவிரதம், சாத்தேயம், காணபத்தியம், காபாலம், சௌரம், மகம்மதியம், பௌத்தம், கிறிஸ்துவம், இந்த சமயங்களில் காமிச்சிருக்காங்க. இவற்றோட அனுபவங்களை வந்து நீ குருமுகத்தில் அறிக அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஸோ அக்னிக்கலை அறுபத்தி நாலு, சந்திரக்கலை பன்னிரெண்டு, சூரியக்கலை பதினாறு ப்ளஸ் தாரிகைக்கலை நாலு, இதெல்லாம் சேர்த்துனாதான் தொண்ணூத்தாறு தத்துவங்கள் வருது. ஸோ இதுதான் வந்து vallalar கொடுத்த தொண்ணூத்தாறு தத்துவங்களுக்கான எக்ஸ்பிளனேஷன். தத்துவம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுக்கும் vallalar வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காரு. அது என்னன்னு பார்ப்போம். தத்துவம் என்பது தத் ப்ளஸ் தவம் which is equal to தத்துவம். தத் அது, அதுவென்பது சிவம், இத்வம் அதன் தன்மை, அதனால் தத்துவம் என்பது சிவத்தின் தன்மை அப்படின்னு சொல்றாருங்க. இந்த சிவமை பத்தி இன்னொரு இடத்துல என்ன சொல்றாரு பாருங்க. சிவம் பரசிவம் இவ்விரண்டையும் மறுக்க சுத்த சிவமானது போலும் சன்மார்க்கம் சிவசன்மார்க்கம் இவ்விரண்டையும் மறுத்தது சுத்த சன்மார்க்கம் அப்படின்னு சொல்றாருங்க. ஸோ அதனாலதான் vallalar என்ன சொல்றாருன்னா, சுத்த சன்மார்க்கத்திற்கே முக்கிய தடைகளே இந்த சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் அப்படின்னு சொல்றதுக்கான ரீசனும் இதுதான். ஸோ இவ்வளோதாங்க vallalar சொன்ன தொண்ணூத்தாறு தத்துவங்கள். இப்போ நிறைய பேர்த்துக்கு ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆகும்ல, vallalar வந்து சாத்திரங்களில் சிறந்தது வந்து திருமூலர் எழுதின திருமந்திரம்னு சொல்லியிருப்பாரு. அப்புறம் தோத்திரங்களில் சிறந்தது வந்து திருவாசகம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு, கரெக்டுங்களா? ஆனால் அப்படி சொன்னவர் வந்து இதெல்லாம் வேண்டான்னு சொல்கிறாரு. ஏன் அப்படிங்கிறத வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோவாக பதிவிட்டிருக்கேங்க.
ஸோ அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் பாருங்கள். ஸோ அப்போ உங்களுக்கு நல்லாவே புரியுங்க. ஸோ இதோட இந்த வீடியோவை ஸ்டாப் பண்ணிக்கிறேங்க. இன்னொரு வீடியோவில் பார்ப்போங்க. arutperumjothi arutperumjothi தனிப்பெரும் கருணை arutperumjothi. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. சுத்த சன்மார்க்கம் உலகெல்லாம் பரவுக.